உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவோம் ஆன்மீக நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது புதுவையில் புகழ்பெற்று விளங்குகிறது மணக்குள விநாயகர். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் தோங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா, சங்க தமிழ் மூன்றும் தா. மணக்குள விநாயகரை வெள்ளைக்கார பிள்ளையார் என்றும் அழைப்பர். புதுவை ஒரு ஆன்மீக பூமி. புதுமைகள் பல புரிந்த பல சித்தர்கள் பாதம் பட்ட அருள் பூமி. பூஜைகளும் மணி ஓசைகளும் எப்பொழுதும் ஒலித்து கொண்டிருக்கும் புண்ணிய பூமி. நாட்டில் எத்தனையோ பிள்ளையார் கோயில்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. புதுவையில் புகழ்பெற்று விளங்குகிறது மணக்குள விநாயகர். இதன் பெயரிலே ஒரு புதுமை. அது மட்டுமா, இந்த விநாயகரோடு புதுவை வரலாறு பின் அடங்கி இருக்கிறது. இது ஆன்மீக தலம் மட்டும் அல்ல, ஆன்றோர்கள் பலர் போற்றி புகழ்ந்த கோவிலாக திகழ்கிறது. நம் நாட்டினர் மட்டுமல்ல, அயல் நாட்டினரையும் கவர்ந்த சுற்றுலா தலமாக விளங்குகிறது. புதுவையில் மணக்குள விநாயகர் தெருவில் இந்த கோவில் கம்பீரமாக காட்சி அளிக்கிறது. நாள்தோறும் இங்கு பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இந்த இடத்தில் மணக்குள விநாயகர் கோவில் எப்படி தோன்றியது? அதற்கு நாம் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பின்னால் செல்ல வேண்டும். புதுச்சேரி அந்த காலத்தில் மிகப்பெரிய நகரமாக திகழவில்லை. ஆனால் நாகரிகம் செழித்த செல்வந்தர்கள் கொழிந்த அழகான பேரூராக விளங்கியது. இன்று மணக்குள விநாயகர் கோயில் தெரு என்று அழைக்கப்படும் தெருவானது அன்று நெசவாளர் தெரு என்று அழைக்கப்பட்டது. அழகான தெருக்கள், அதன் ஒரு பக்கங்களிலும் நிழல் தரும் அருமையான மரங்கள் இருந்தன. இந்த மர நிழலில் அதிகாலையிலேயே கைத்தறி பாவு நீட்டுதல் என்ற தொழில் நடைபெற்றது. ஏராளமான தொழிலாளர்கள் இதில் ஈடுபட்டனர். இங்கு நெய்யப்பட்ட துணிகள் மேல்நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. புதுவையில் கடற்கரையையொட்டி பல உப்பங்கழிகள் இருந்தன. இன்று உப்பனாற்று கால்வாயாக உள்ள அவை செஞ்சி சாலையையொட்டி அமைந்திருந்தது. இந்த உப்பனாற்றில் கீழ் மருங்கில் இன்றைய நேரு வீதி சந்திப்பில் மணல் நிரப்பிய குளக்கரை இருந்தது. அங்கு அரச மரத்தின் அடியில் ஒரு மகாரிஷியால் மணக்குள விநாயகர் சிலை வைக்கப்பட்டது. அந்த சிலைக்கு மேல் ஒரு கூரை அமைத்து வழிபட்டு வந்தனர். பின்னர் விநாயகர் பெருமானுக்கு கருவறை அமைத்து அதன் உள்ளே பெருமாளை நிலைநிறுத்தி வழிபட்டார்கள்.
அக்காலத்தில் விநாயகர் கருவறை முன் அமர்ந்த மண்டபம் மட்டுமே இருந்தன. கோவிலை சுற்றி தோட்டம், நந்தவனம் அமைத்து மதில் சுவர் எழுப்பி வெளிக்கதவும் அமைத்திருந்தார்கள். அதிகாலையில் எழுந்து குளங்களில் நீராடி விநாயகரை வழிபட்டு தங்கள் வேலைகளை மக்கள் தொடங்கினார்கள். இந்த விநாயகரின் வடிவம் தொன்மை கால சிற்பக்கலை நுணுக்கங்களோடு மெலிந்த உடல் வாகுடன் காணப்பட்டது. இரண்டு கால்களையும் மடக்கி அமர்ந்த கோலத்தில் விநாயகர் காணப்பட்டார். பிரெஞ்சுக்காரர்கள் புதுவையில் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்பே இந்த கோவில் தோன்றிவிட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்பே இந்த கோவில் உருவாகி இருக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். இந்த கோவிலில் இருந்த விநாயக படிமத்தை தான் பிரெஞ்சுக்காரர்களின் மூன்று முறை கடலில் போட்டதாகவும் விநாயகரும் மறுநாள் காலையில் கருவறையில் இருந்து அன்பர்களுக்கு அருள் வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. மணக்குள விநாயகர் கோவில் வழிபாட்டுக்கு பிரெஞ்சுக்காரர்கள் பல்வேறு இடையூறுகள் கொடுத்து வந்தார்கள். பின்னர் விநாயகரின் பெருமையை உணர்ந்தார்கள், வியந்தார்கள், பயந்தார்கள். இதையடுத்து விநாயகர் கோவிலில் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்து கொள்ளவும் உற்சவங்கள் நடத்தி கொள்ளவும் பிரெஞ்சுக்காரர்கள் அனுமதி வழங்கினர். கோவில் இருந்த இடத்தில் முன் மண்டபம் கட்டிக்கொள்ளவும் அனுமதி வழங்கினார்கள். பிற்காலத்தில் கோவில் மேலோங்குவதற்கும் துணை புரிந்தனர். இதனால் எளிமையாக குளக்கரையில் கீழ்கரையில் ஒரு அரச மரத்தின் கீழ் வீற்றிருந்த விநாயகர் கூரையப்பட்ட நிழலில் அமர்ந்திருந்தார். கருவறை மண்டபம் ஏற்படுத்தி கொண்டார். தனக்கு எதிராக செயல்பட்ட பிரெஞ்சுக்காரர்களை கொண்டே தன் கோவில் முன் மண்டபம் அமைத்து கொண்டார். நாளும் சுடர்விட ஒளிவிளக்கு ஏற்றி கொண்டார். தெருவீதி உலா உற்சவங்கள் நடைபெற வழிவகுத்தும் கொண்டார். இடையூறு கொடுத்த வெள்ளையர்களே பின்னர் மணக்குள விநாயகரை வழங்கினார்கள். எனவே மணக்குள விநாயகரை வெள்ளைக்கார பிள்ளையார் என்றும் அழைத்தனர். தொல்லைக்காது சித்தர் இந்த மணக்குள விநாயகரை தினமும் வழிபட்டு வந்தார். அவர் மறைவுக்கு பின்னர் கோவிலில் பல சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டன. ஆகம முறைப்படி வழிபாடுகள் நடைபெற தொடங்கின. வழிபாட்டிற்கு ஊர் நேரா வண்ணம் இருக்க புதிய விநாயகர் சிலை வைக்க முடிவு செய்தனர். அதன்படி பழைய விநாயகர் சிலையின் அருகில் புதிய விநாயகர் சிலையை நிறுவினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடைபெற்ற கும்ப அபிஷேகத்திற்கு முன்னர் இது நடந்திருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. தற்போது கோவிலின் கருவறையில் மூல விநாயகருக்கு வலது பக்கம் நாக பந்த சிலையும் இடது பக்கம் மூத்த முதல்வனாகிய பழைய விநாயகர் சிலையும் இருப்பதை காணலாம். இன்றும் இந்த சாமி சிலைகளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. புதுவை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.
புதுவை ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. தரிசனம் நேரம் காலை ஐந்து நாற்பத்தைந்து முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை. நேரம் விழா நாட்களில் மற்றும் விடுமுறை நாட்களில் மாற்ற உட்பட்டது. மீண்டும் மற்றும் ஒரு அறிவோம் ஆன்மீக நிகழ்வில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.